சத்திய நெறியும் தர்மமும் தானமும் நீதி வழுவாமல் சத்திய நெறியும் தர்மமும் தானமும் நீதி வழுவாமல் தானமும் நீதி வழுவாமல் வெற்றி வியாசர் பீஷ்மர் இருக்கிறான் பேரன். யார் எப்படியாக தர்மம் தயாளம் நன்னடத்தை அறம் என்று சொல்லும்படியான அனைத்தையும் ஒன்று திரண்டு இருக்கும்படியான என் பாட்டன் இருக்கிறாரே, யார் தெரியுமா?
ஓ ஆமா தயாளம் என்னோட ஏய் ஆ ஏய் அரே ஆ ஆ ஏய்
பீஷ்மாச்சாரிக்கும் வியாச பெருமானுக்கும் இவர் பேரனாகும்.
என்ன ரோடு மாரிக்கிறாங்களா?
சி நான் மாமா காஞ்சிட்டு இருக்கிற போகிறேன்.
மொத்தம் நானா ஏண்டா என்னடா திரு
ஏய்
யாருக்கும் கவலைப்பட வேண்டாம். அம்மா தண்ணி ஊத்துறாங்க வேசக்காரன் ஆளோட ஆரம்பிச்சுங்க.
அப்படியா?
என்னடா
ஐயா
தொட்டு தொட்டு ஒழுங்கா
ஏய் அசிங்கப்படுறாரு.
என்னடா தொட்டு தொட்டு ஒழுங்கா தொட்டு தொட்டுன்னு
ஏய் சரியா
தொட்டு தொட்டுன்னு நான் கீழே உழுந்து பேருந்தா எனக்கு கண்ணு தெரியாது, நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு நினைச்சுங்கிறேன்.
சொம்பு சொம்பா மொண்டு
மாமா மாமா நல்லா ஒரு ரெண்டு பேட்டரி போடு.
கீழே உழுந்து பேருந்தா எனக்கு கண்ணு தெரியாது, நான் பார்க்க மாட்டேன்னு நினைச்சிருந்தேன். தெரியாது தான் நினைச்சிருந்தா, கண்ணு தெரியாது தான் நினைச்சிருந்தா.
ஏய் சரியா ஏய் சரியா பார்க்க வேண்டும், வார்த்தையால கவனிக்க வேண்டும்.
போடு.
ஏ உள்ள போ. இன்னும் உனக்கு விளக்கம் புரியவில்லையா?
உன் பேரை சொல்லியானா?
ஆண்டவி மைந்தன் தானே அனுமார் கோடி படை உலகோ. ஆண்டவி மைந்தன் தானே அனுமார் கோடி படை உலகோ. அனுமார் கோடி உலகோ. பாண்டியன் மாதவன் கண்ணனுக்கு
ஆ ஆமா கொடிமலை உடையும்.
ஆண்டவி மைந்தன் அனுமார் கொடி உடையவன் கண்ணனுக்கு தோழன்.
ஏய்
இவர் சத்யசாசி.
அதுதான் அவன் தான் முடிக்கணும். நீ லோல் போடுங்க.
சரியா?
சர்வேஸ் ஆச்சுன்னா எனக்கு ஆள் தெரியலங்க. உன் பேரை நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்போம், அப்படியே போய் மறையாடலாம்.
அப்படியா? சபாஷ். நான் அர்ஜுன
பேர் சொல்றது காலையில வித்துருவான் நம்மளா.
அவனி பூவை விலாசனே அர்ஜுனராஜனே நான் அவனு புகழ் விலாசனே துஷ்டனே போலகாரன் இரண்டாவது நரன்பாதி துஷ்டனே போலகாரன் இரண்டாவது நரன்பாதி பாதி படுமோச வஞ்சகத்தான் அரவான மாடுத்தம் பரிதாபித்த நீங்கள்
ஓ ஆஹோ
ஆகிய சந்திரகுலம் சந்திரகுலத்திலே பிறந்திருக்கும்படியான பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா மத்ராதேவிக்கும் அவர் ராஜாக்கள் நாங்கள் பிறந்தோம்.
சந்திர குலம் ஏய் ஏய் ஆமா ஆ சரி.
அவர் ராஜாக்களிலே என் அண்ணார் இருக்கிறாரு தர்மர் ஒன்று, அவருக்கு இளையவர் பீமர், இன்னும் இளையவர்கள் நகுல சகாதவர்.
ஆ ஏய் தர்மரன் ஏய் பீமர் ஏய் நகுல சகாதேவர் ஏய் நாயகன் பின்னழகு மச்சரேகை சிவனை பூஜம் அமிர்தகலசம் தான் நடை நீண்ட கரம் ஏழு ஆ ஆமா
நான்கு விடுத்தால் அதே நடுநாயகன் முன்னிலும் பின்னழகு முதுகில மச்சராகை பள்ளியில் பரசுகளை பால் சென்னார புஷ்பம் தொப்பில் அமிர்தகலசம் தாண்டு நடை நீண்ட கரம் நேரெட்டு மூடு உருவம் என்று சொல்லும்படியான முப்பத்தி அழகு ஒருங்கிணைந்திருக்கும்படியான ஆனால் அழகன் அர்ஜுன பெருமான் நானேயாகும்.
ஆ ஆ ஓ
ஏண்டா உண்மையை சொன்னாலும் அதிகம் வரானா சொல்லு.
இல்ல, அர்ஜுன பெருமான் நாங்கன்னா பார்த்தது இல்லையா?
ஏன்பா
அவர் எவ்வளவு அழகா இருப்பாரு. அர்ஜுன பெருமான் தான் எங்களுக்கு தெரியாது. என்ன ஆசுறான் அர்ஜுன பெருமான் எங்களுக்கு தெரியாது.
யாரோ நேரா பாக்குறா கூட சில வடிகளை எப்படி கட்டி கொண்டாடுறாங்க.
ஆ அவர் எப்படி கட்டி ஊர் மேல போய் வராரு. அவரு இங்க வந்து இப்ப கம்முன்னு அமர்ந்துக்கிறாரு ஊர்வலம்.
ஊர் மேலையா? ஊர் வளம் சொல்றா டேய், ஊர் மேல போறான்னு சொல்றா.
ஆ அவர் எவ்வளவு அழகா இருக்கிறாரு.
ஓஹோ,
உன்னை பார்த்தா புண்டார மாதிரி இருக்கிற நீ.
பண்டாரம் அடே பண்டாரமா பேச சொல்றா டேய்.
ஆ இந்த வடிவம் ஏன்
ஓஹோ,
இல்ல?
அந்த
முள்ளாட்டங்குது. டேய், சந்திரவனத்திலே அரசு அரசன் விட்டு பிள்ளையாக பிறந்து இந்த சடவுள் தாடியோடு நான் வந்திருக்கிறேன்.
இந்த வடிவம் ஏன்? ஆ ஆமா. ஆ ஆ ஏ ஆ செல்வம்.
அது ஏன் என்று கேட்டால் எங்கள் பங்கு மங்காளிகள் பெரியப்பா பெற்றெடுத்த செல்வம் அண்ணா துரியோதனாவட்டார்.
ஆமா.
அது ஏன் எங்கள் தந்தையாவட்டார் இறந்தும் சொர்க்கம் சேர வேண்டும் என்று நாங்கள் யாகத்தை செய்தோம்.
ஏ ஆ ஆ செய்து கேட்டு ஆமா.
நாரத வார்த்தை கேட்டு யாகத்தை செய்ய யாகத்திற்கு அனைத்து நாட்டு அரசரும் வரவழைத்தோம்.
ஆ வர வைத்து ஓடி வந்தார்கள்.
அரசர் ஓடி வந்தார்கள். அந்த இடத்திலே என் அண்ணா துரியோதனன் வந்தார்.
ஆ வந்தார்.
அப்படி வந்து யாகத்தை கண்டுகளித்து எங்கள் செல்வத்தையும் எங்கள் பேரும் புகழையும் கண்டு ஒற்றுமை கண்டு மனதிலே போராமை கொண்டார்.
வந்து ஆ ஆமா கண்டு ஆ போறாம கொண்டார்.
அது மட்டுமல்ல, அந்த இடத்திலே லேசாக அபிமானம் உற்றார்.
ஆ அபிமானம். ஆ ஆமா வைத்துக்கொண்டு ஆ விடக்கூடாது.
அந்த அபிமானத்தை மனதில் வைத்துக் கொண்டு அது ஏன் பாண்டவரை நீ சும்மா விடக்கூடாது, பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று அத்திமானம் எடுத்து அங்கே இருக்குமான ஒரு கொடிய விஷம் பொருந்திய பாம்புக்கு சமம் பொருந்திய சகுனி இருக்கின்றார்.
ஆ அடுத்து ஏ ஆமா சகுனி.
அவர்கிட்ட சென்று ஆலோசனை கேட்டு அத்திமா நகரத்தில் ஒரு பொய்யான ஒரு மண்டபம் மண்டபத்தை ஏற்படுத்தி மண்டபத்தை பார்ப்பதற்காக எங்க பெரியப்பா இருப்பார் திருவிழாட்டு மகிமன்.
ஆ ஆ ஆ மண்டபம் ஏழு பார்ப்பதற்காக ஆ மகிமர்.
அவர் கடந்தாலே ஒரு நிருபத்தை எழுதி சிறிய தந்தை விதரமணத்தை உடல் தடுத்து அந்த நிருபத்தை கண்டு அது ராஜாக்கள் அங்கே சென்றோம்.
ஆ எழுதி ஆ கொடுத்து அனுப்ப கண்டு சென்று ஆமா
சென்ற மண்டபத்தை வேடிக்கை பார்த்து விட்டு
கோவப்பட்டு நல்ல மனுஷன் அடங்குது.
அப்படி புறப்பட்ட பொழுது அங்கே சகுனி பார்த்தான்.
ஆ ஆ தர்மா ஏய் ஆகாதே.
தர்மா, வந்த இடத்திலே நான் சும்மா இருக்கலாகாது, ஒரு பொழுதுபோக்கா எதனா பண்ணலாம் என்று கேட்டபோது அண்ணா பார்த்தார்.
ஆ பண்ணலாம் அப்படின்னு. ஆ ஆ ஆ புராணம், ஆ ஆ ஆ கிட்டும்.
மாமா, ஒரு இதிகாசம், புராணம், இல்லையே பரதநாட்டியம், சொற்பொழிவு இதையெல்லாம் செய்தோமானால் நமக்கு புண்ணியம் கிட்டும் என்று தெரிவிக்க பார்த்தா சகுனி இதெல்லாம் கேட்டு கேட்டு காது புடிச்சு போச்சு.
ஆ ஆ ஆட போடா யாராது.
இந்த இடத்துல அமர்ந்தபடியே நாம் விளையாடலாமா?
ஆ ஆ ஆஹா விளையாடுறது.
உக்காந்த இடத்த என்ன மாமா விளையாட்டு விளையாடுறது முடியும்? அமர்ந்த இடத்திலே இருந்து நாம் பாட்சிக்காடாம் என்று அவரை தெரிவிக்க அண்ணால் பார்த்தார்.
ஆ ஆமா தெரிவிக்க. ஆ ஆ ஆ ஆமா வேலை ஆ பிள்ளைங்க செய்யக்கூடாது.
மாமா, கல்லை குடித்து சொல்லை கடிக்குமே கயவர் செய்யக்கூடிய வேலை அது. நாம் சத்திரர்கள், ராஜா விட்டு பிள்ளைங்க, நாம செய்யலாமா? நம்மை கண்டு மற்ற திருந்த வேண்டுமே தவிர தவறு செய்யக்கூடாது என்று தெரிவிக்க அட உக்காரியா அப்படி என்று வலிய மடிபிடி தமரச் செய்து அங்கே சூதாட்டம் ஆடினார்கள்.
ஆ திருந்த வேண்டுமே தவிர ஆ ஆ உக்காரியா அப்படின்னு அமர செய்து ஆடினார்கள்.
ஆட்டத்திலே பார்த்தேன்.
பார்த்து ஆ ஆமா பார்த்தா ஓய் ஆ வா சோது பாருக்கு வா.
அது ஏன் நான் மறுத்த போது அந்த கர்ணன் பார்த்தான். ஏ தர்மா, ஒன்று பாது போருக்கு வா அல்லது சூது போருக்கு வா என்று அவன் எடுத்தான் ஆயுதத்தை.
ஆஹா ஆஹா ஆ எடுத்து பார்த்தான்.
நான் சும்மா இருப்பனா? நான் பார்த்தேன். கரத்தில காண்டி வந்து எடுத்தேன். என் அண்ணன் பார்த்தாரு. ஓஹோ, இந்த இடத்திலேயே இம்ப சும்மா இருந்தோம்னா சண்டை இன்னைக்கு வந்துட மாட்டேங்குது.
ஓ ஆ ஆமா வந்துட மாட்டேங்குது அப்படின்னு செகண்ட் போது.
அது ஏன் யாகமான செய்கின்ற போது ஏன் அவிழ்ப்பாகம் விட்டு வந்தார்.
ஆ ஆமா திரௌபதியானது.
திரௌபதியானது அவிழ்ப்பாகம் விட்டு வர அதுல ஒரு துளி அவிழ்ப்பாகமானது இந்த பெரிய விரல்ல பட்டது காலில்.
ஆ ஆமா ஆமா வலது கால் பெரியவர் இல்ல.
ஆ ஆ பட்டவுடன்
வலதால் பெரியவர்களே, அந்த அவிர்வாகம் பட்டவுடனே அந்த கட்டவனை கருகரித்து விட்டது.
கருகருத்து போச்சு.
அந்த நேரத்தில் எங்க அண்ணார் பார்த்த தர்மராஜர், தாத்தா திரௌபதியானது இந்த அவிர்வாகமானது யாகத்தை விடுகின்ற போது ஒரு துளி என் விரலே பட்டு கருத்து விட்டது, இதன் பலாபலம் என்ன என்று கேட்டபோது, தர்மா உன்னால் இந்த உலகம் அழிய போகிறது இல்லையா?
ஆ ஆ தாத்தா ஆ ஆ முடிக்கின்ற போது பட்டு ஆமா ஆ கெட்ட போது ஆ ஆ ஆமா ஏய் ஆ
அது ஏன் நீ நினைச்சா நாளைக்கே கூட அந்த சண்டை வரலாம்.
சண்டை வரலாம், நாளைக்கே கூட நாளைக்கே கூட ஆகியும்.
சண்டையின் காரணமாக இந்த உலகமான அழிய போகிறது.
ஆனா நீ ஆ ஆஹா ஆ ஆ தள்ளி போ.
ஆனால் பொறுமையாக இருந்தால் ஒரு பதிமூணு வருஷமோ இல்ல பதினாலு வருஷமோ தள்ளி போகும். ஆனால் சண்டை சண்டை தான் என்று அவர் தெரிவிக்க, தாத்தா என்னால் உலகம் அழிய போகிறதா, அதற்காக தான் நான் பிள்ளை பிறந்தானா என்று அண்ணார் அழுதார்.
ஆ சண்டை சண்டை தான், ஏதோ ஒரு நாள். ஆ ஆ ஆ ஆ வைத்துக்கொண்டு ஆ ஆகி போச்சு.
அந்த மனதை வைத்துக் கொண்டு இந்த கண்ணை அழைத்த போது எங்க அண்ணனுக்கு திக்கினாய் போச்சு. ஓ, தாத்தா சொன்ன வார்த்தை இன்னைக்கு பழிச்சிட மாட்டேங்குது, நாம இப்ப சண்டை போடுறது, நான் போய் சூதாட்டம் ஆடுவோம் அப்படி என்று சூதாட்டத்தில் அமர்ந்தார்.
ஆ பழிச்சிட மாட்டேங்குது, சண்டை போறது ஆடுவோம். ஆ அமர்ந்தார்.
அமர்ந்த இடத்திலே சும்மா ஆடவில்லை.
ஆ ஆஹா ஆ ஆ நாடு நகரம் ஆஹா ஆ
ஏன் ஆள் அடிமை ஆடினார்கள். நாடு நகரம் உப்புச்சட்டி வரவோடு ஆடும் ஒரு அசைபொருள் அனைத்தும் வைத்து தோற்றார்கள்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆடு தோற்று ஆ பாண்டவரே அடிமையாகிவிட்டீர்கள்.
நாங்களும் ஆளடிமை ஆகினோம். கடைசியாக எங்கள் ஐவருக்கும் பத்தினி, அந்த பத்தினி வைத்து சூதாட்டம் ஆடினோம். அதிலேயும் தோற்றுவிட்டோம். துரியோதனன் இருந்தான். டே பாண்டவரே, எங்களுக்கு அடிமையாகி விட்டீர்கள். ஆய எழுந்து எழுந்து நில்லுங்கள், கையை கட்டுங்கள், வாயை பொத்துங்கள், தலை குனிந்து எனக்கு பணிவிட வேலை செய்யுங்கள் என்று தெரிவிக்க, நாங்கள் எல்லாம் ஆடவர்கள்.
ஆ நில்லுங்கள், கையை கட்டுங்கள், வாயை பொத்துங்கள். ஆ ஆஹா ஆ ஆஹா ஆ ஆ ஆமா ஆ ஆஹா ஆமா ஆ கர்ணன் ஏய் சென்று திரௌபதி ஆ பத்தினி.
அவன் என்ன சொன்னானோ அதன் பிரகாரம் ஆயுதத்தை கீழே வைத்தோம், எழுந்து நின்றோம், கை கட்டினோம், தலை குனிந்து நின்றோம். அந்த நேரத்தில் பார்த்தான் கர்ணன், ஏ தம்பி துச்சாதனா, அங்கே சென்று அடிமையாகிவிட்டால் திரௌபதி. ஒருவனுக்கு மனைவியாக இருந்தால் அவள் பத்தினி, ஐவருக்கு மனைவியாக இருக்கின்றாள். நீ சென்று அந்த வேசி அழைத்து என்றான்.
ஆமா ஆ அந்த வேசியை ராஜசபைக்கு அழைத்து வா.
அந்த கர்ணன் தெரிவித்தான், டே கர்ணா, உன் நாவை அடக்கு, இதற்கு மேல் பேசாயாகில் என் காண்டவர் தெரிக்க தலையாளர் அம்பு தொடுத்து உன் நாவை அறுத்து விடுவேன் என்று கேட்டபோது துரியோதனன் டே அடிமை பசங்களே, வாய் திறந்து பேசாதீர்கள்.
ஆ கர்ணா அடக்கு ஏதுவா இது ஏய் தலைநாள் ஏய் உன் நாவை துண்டித்து விடுவேன் ஆ ஆ ஏய் ஆ பேசாத.
அமரர்கள் தெரிவிக்க பார்த்த தம்பி துச்சாதனா, நீ சென்று அழைத்துப்பார், வரவில்லை என்றால் செய்ய விடுத்து தரதவன் இழுத்து வந்து சபையை விடுவது தெரிவித்தான்.
ஆ ஆ சென்று பார். ஆ ஆ இழுத்து வந்து இதே
பார்த்தான் துச்சாதனன், சிங்கக்குட்டி எப்படி கர்ஜித்து செல்லுமோ ஆ தம்பியோடு கர்ஜித்து சென்றான் துச்சாதனன்.
செல்லுவோம். ஆ துச்சா நானும் ஆ ஆ பார்க்கவில்லை.
அங்கே சென்று ஒரு அந்நியன் என்று பார்க்கவில்லை, இந்த குலத்திற்கு மூத்த மருமகன் என்று பார்க்கவில்லை, சிகை பிடித்தான்.
ஆ பார்க்கவில்லை. ஆ ஏய் ஆ இழுத்து வந்தான்.
தர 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 என்று
அப்படி இழுத்து வருகின்ற போது என்ன தாங்க நடந்தது?
அப்படி இழுத்து வந்து சபையில விடுக்க எங்கள் ஐவருக்கும் பத்தினியானது ஓடி சென்று அந்த சபையார் முன்னிலே அவரவர் காலை விடுகின்றது.
ஆ சபையில விடுக்க ஆ ஆ ஆ விழுகிறது.
ஏன் எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயது வரைத்த பிதாமர் பீஷ்மாச்சாரி, பீஷ்மாச்சாரி, கிருபாச்சாரி, அஸ்வத்தாமா, கிருதவர்மா என்று சொல்லும்படியான பெரிய பெரிய குருபிடம் எல்லாம் இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆமா. இருக்கிறார்கள்.
அவர் காலை விழுந்த பொழுது ஒருவரும் எதிர்த்தோ மறுத்தோ பேசவில்லை.
இருந்தபோது ஆ பேசவில்லை.
அனைவரும் உண்ட சோத்து எல்லாம் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு வழி இல்லையே, இவன் தானே சோறு போட்டுக்கிறான்.
ஆ ஆ வேற என்னதே ஊட்ட கொளுத்துருவான் அப்புறம்.
ஆக வேண்டி தலை குனிந்து நின்றார்கள்.
ஆ நின்றார்கள்.
நின்ற போது ஓடி வந்த திரௌபதியானது, மன்னா என்னை தொட்டு திரும்ப துடினீர்களே அப்படி என்று என்னை காப்பாற்ற மன்னா தெரிவிக்க நாங்கள் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ கூடினீர்களே. ஆ தெரிவிக்க. ஆ ஆ ஆமா.
அந்த பத்தியானது எங்களை காயில விழுந்த பொழுது நாங்கள் கண்ணிருந்தும் குடராகவும், காதிருந்தும் செவிடராகவும், வாயிருந்து ஊமையாகவும், கையிருந்து முடவராகவும், கை கட்டி வாய்பத்தி மௌனத்தோடு தலைகுனி நின்று கொண்டிருந்தோம்.
குருடராகவும் செவிடராகவும் ஊமையாகவும் முடவராகவும் ஆ வாய்மொழித்து ஆமா.
அந்த நேரத்திலே எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ஆ செய்ய முடியவில்லை.
நாராயண கோவிந்தா என்று அந்த அம்மாவை கூக்குரல் சொல்கின்ற போது அதே துர்ஜாவட்டன் ஆடையை களைகின்றான்.
ஆ ஆமா. ஆ ஆ அழுகின்றான்.
களைகின்ற போது அபிமானம் போக போகிறது என்று கண்ணீரிட்டு அழுதோம்.
ஆ ஆ அழுது.
அந்த நேரத்தில் மாலா தொழில் கொடுத்து யாரு எங்கள் இஷ்டவர் தெய்வம் மறைமுகமாகவே மாலா தொழில் கொடுத்து எங்கள் மானத்தை காப்பாற்றினார்.
ஆ கோயில் கொடுத்து. ஆ கிருஷ்ண ஆ கோயில் கொடுத்து மானத்தை காப்பாற்றினார்.
அதன் பிறகு அதுக்கப்புறம் தான் வாழ தரலாம் ஒரு ஆளு.
பிறகு யாரு யாருங்க?
யாரு? ஒரு சின்ன பையன்.
சின்ன பையன்.
இந்த நூறு பேருக்கு இளையவன் விகடன் எழுந்தான்.
ஆ ஆ இருந்தான்.
அண்ணா, நீங்கள் செய்வது தவறு.
ஆ தவறு.
அது ஏன் இந்த அம்மனாப்பட்டது விடுகின்ற ஒவ்வொரு துளி தண்ணீரும் நாளை இங்கே உதிரமாக ஆறாக பெருகெடுத்து ஓடப்போகிறது.
ஆ ஆ கண்ணிலும் ஆ ரத்த ஆறாக போகின்றது.
இது தவறான செயல் தெரிவிக்க அவன் ஒரே ஒரு ஆளு மட்டும்தான் எங்களுக்காக பரிந்து அந்த ஒரு ஆள் தான் கேள்வி கேட்டான்.
செயலென்று தெரிவிக்க ஆ பரிந்து கேள்வி கேட்டான்.
அதன் பிறகு அந்த சபையிலே துர்ஜாவட்டம் கை சோர்ந்து மெய் சோர்ந்து கீழே விழுந்தான்.
ஆ ஆ ஆ கை சோர்ந்து மெய் சோர்ந்து விழுந்தான் தொப்பென்று.
அதன் பிறகு அதன் பிறகு ஒரு பெரிய மனுஷன் யாரு?
ஆ பிறகு ஆ யாருங்க?
எங்க பெரியப்பா பாண்டவரே, எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, ஏதோ பரியாசத்துக்கு உன் தம்பி பண்ணிட்டான், உங்க நாடு நகரம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன், நீங்க எடுத்துன்னு போங்க ஏன் தெரிவிக்க என் அண்ணா பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ பண்ணிட்டான். நாடு நகரம் திருப்பி கொடுத்துறேன், எடுத்துன்னு போங்க. ஆ பார்த்தார்.
அப்பொழுதும் தர்மத்தையே கடைபிடித்தார்.
தர்மமே.
எங்களுக்கு தேவையில்ல அதெல்லாம், எது அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது, எங்களுக்கு அடிமைத்தொழில் நீங்கினால் போதும் ஏன் தெரிவித்த போது அந்த நேரத்தில் இந்த அம்மனா பார்த்து இன்னும் ஓராட்டம் ஆடலாம்.
ஆஹா அதெல்லாம் தேவையில்லை, தேவை கிடையாது. அடிமை இல்லைங்களா? ஆ ஆ ஆ ஆடலாம்.
அந்த ஆட்டத்திலே அது ஏன் ஆடவர் நாங்கள் ஆடவில்லை, இந்த அம்மா ஆடுவாங்க.
ஆ ஏன்? ஆஹா ஆ திரௌபதி அம்மா.
யாரு? ஆ இவர் ஆடுவாங்க தெரிவித்த போது இதற்கு முன்னதாக எங்க அண்ணன் தான் முதல் ஆட்டம் ஆடினாரு.
ஆ ஆ முன்னதாக ஆடினாரு.
இப்பொழுது சகுனி ஆட சொல்லுங்கள் என்று அதை கடைசியாக போராட்டம் ஆடினோம்.
ஆ சகுனி ஆடச் சொல்லுங்கள். ஆ ஆ ஆடி.
அந்த ஆட்டத்திலே முதல் ஆட்டம் சகுனி ஆடினான்.
ஆ ஆடினார்.
இரண்டாவது ஆட்டமாக இந்த திரௌபதியானது அதை கரத்தால் தொடாமல் இந்த காலை வீசி எறிந்தார்கள்.
ஆ ஆ தொடாமல் வீசி எறிந்தார்.
அந்த பாத்தி வீசெறிய அதை நாங்கள் கெளித்தோம்.
ஆ நீங்கள் கழித்து.
அதை கெளித்த போது அப்பா நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், இழந்தது அனைத்தும் உங்களுக்கு சொந்தம், எடுத்துட்டு போங்கன்னாரு.
ஆ ஆ ஆமா சொந்தம், எடுத்துன்னு போங்க.
அப்பா நாங்கள் ஆனது ஒரு ஆட்டம், இந்த ஒரு ஆட்டத்துக்கு எங்களுக்கு எதனா ஒரு பொருள் கொடுத்தா போதும்.
ஆ ஒரு ஆட்டம். ஆ ஆமா.
அது ஏன் எங்கள் ஆயுதமும் என் ஆடு ஆள் அடிமையும் நீங்கி விட்டால் போதும்.
ஆ ஆ ஆள் அடிமை, ஆயிரம் ஆள் அடிமை.
எங்க ஆயுதம் எங்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க.
ஆமா, ஆள் அடிமையா நாங்க இருக்க முடியாது.
என் ஆள் அடிமையும் எங்களுக்கு வேணாம். சுதந்திரமா எங்கன்னா புளியாங்க புளியா மரத்துங்கயாவது நாங்கள் பொங்கி துணுட்டு சந்தோஷமா இருக்கிறோம்.
நாங்க போங்கி தூணும். ஆ இருக்கிறோம், இருக்க மாட்டோம்.
நான் இன்னொரு அடிமையா இருக்க மாட்டோம் ஏன் தெரிவிக்க அதன் பிரகாரம் ஆள் அடிமை நீங்கியது.
ஆ பிரகாரம் நீங்கள். ஆ எப்படி?
ஆனால் ஒரு கட்டளை விடுத்தார் எங்க அண்ணார், பாண்டவரே, என் இடத்துல பன்னிரண்டு ஆட்டமாடு இருக்கிறது, ஆக வேண்டி நீங்கள் பன்னிரண்டு வனவாசம் செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆடு இருக்கிறது. ஆ பனிரெண்டு வனவாசம் செல்ல வேண்டும்.
ஆ ஏன் தெரிவிக்க நான் சம்மதித்தோம்.
ஆ ஆ ஆ
செப்போட்டில் கையெழுப்பமிட்டார் எங்க அண்ணார். அந்த நேரத்தில் சகுனி பார்த்தான், மருமகனே துரியோதனா, உனக்காக வேண்டி ஆட்டமாடியவன் நானே, ஆக வேண்டி இந்த பாண்டவர் ஒரு வருஷ காலம் அஜ்ஞாதவாசம் இருக்க வேண்டும்.
கையொப்பமிட்டார். ஆ பார்த்தார். துரியோதனா வேண்டி. ஆ வேண்டி. ஆ ஆமா அஜாதவாசம்.
அஜ்ஞாதவாசம் என்றால் இந்த ராஜாக்களோடு இந்த அம்மனும் சேர்த்து ஆறு தரத்தாரும் ஆறு தரத்தாரும் ஒரு நாட்டிலே வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ அண்ணா ஓரம் பண்ணா. ஆ ஆமா வாழ வேண்டும்.
ஆனால் இவங்க தான் பாண்டவர், இவங்க தான் இந்த அம்மா.
ஆ பாண்டவர். ஆ ஆமா ஒரு ஆளை பார்த்தாலும் மீண்டும் பதிமூன்று என்று தெரிவித்தார்.
இந்த ஆறு பேர்ல யாருன்னா ஒரு ஆளை பார்த்தாலும் மீண்டும் பதிமூன்று ஓட்டுவேன் என்று கட்டளை விடுக்க அந்த நேரத்தில் விடுத்து நாங்கள் வெளியே புறப்பட்டோம்.
ஆமா ஆ
புறப்பட்ட போது திரும்பி பார்த்தார், லட்சம் லட்ச பிராமண கூட்டமெல்லாம் எங்களோடு பின்தொடர்ந்து வருகிறார்.
ஏய் பார்த்தார். பிராமண கூட்டமெல்லாம். ஆ ஆமா பெரியோரு.
ஐயா பிராமண பெரியவரு, இதுதான் பொல்லாத காலம், சொல்லாம வந்துடுது.
ஆ ஆ ஆ ஆ காட்டுக்கு போறோம்.
நாங்க தான் பாவ தொலைக்க இந்த நாட்டை விட்டு நாங்க காட்டுக்கு போறோம், நீங்க ஏன் ஐயா வரீங்க?
ஓ நீங்க ஆ ஆ
ஐயா, அத்தியமான நேரத்தில் அதர்மம் தலைவிரித்தாடுகிறது, இங்க தர்மம் கிடையாது.
ஓஹோ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஏன்னா இனி முதற்கொண்டு இங்க நல்லது நடக்காது, அதர்மமே தலைவிரி தாடும்.
அதர்மமானது இருக்கிற இடத்துல நான் உண்டு உயிர் வாழ விட தர்மம் எங்கே இருக்கிறதோ அங்க இருந்து நான் இறப்பதை மேலும் தெரிவித்தார்கள். உண்மை. அதன் பிறகு பார்த்தேன், எங்கே முந்தி முதலாக சூரிய வண்ணத்தை அடி எடுத்து வைத்தோம்.
ஆ ஆ ஆ ஆமா
அப்படி அடி எடுத்து வைக்க எங்களுக்கென்று நாங்களே சாப்பாடு என்ன போட தெரியாது.
ஆ ஆ ஆ ஆ ஆனா நம்ம கூட பசியும் பட்டினியா எப்படியோ கலர் எப்படியோ வாழ்ந்துட்டு போறோம்.
எங்க நம்பி வந்த பிராமண கொடுத்துக்கெல்லாம் நாங்க என்ன சாப்பாடு போறது? கடலெல்லாம் ஒரு காரகா சோரகா சொன்ன மாதிரி காய்கறி துணுட்டு ஏன்னா சொன்ன தண்ணி குடிச்சிட்டு ஒரு வட்டாம்பாரில் உறங்கலாம்.
ஆ ஆ ஆமா உறங்கலாம்.
ஆனா இந்த பிராமண கூட்டத்துக்கெல்லாம் எப்படி உணவளிப்பது என்று நினைத்த போது அந்த நேரத்தில் விடிய காலையில சூரியவான் நினைத்து நான் ஆறு தரத்தாரும் சோத்திரம் செய்தோம்.
கூட்டத்துக்கெல்லாம் அளிப்பது அது முதல் குணம். ஆ ஆ ஆ ஆ தோத்திரம் செய்து.
சோத்திரம் செய்த போது சூரியமான மாட்டார் எங்கள் கண் முன்னே தோன்றினார்.
ஆ ஆ தோற்றினார் பாண்டவரே.
அப்பா பாண்டவரே, எம்மை கோரி சோத்திரம் செய்த காரணம் என்ன?
ஆ காரணம் என்ன?
ஐயா, நடந்தே உரைத்தோம்.
ஆ உரைத்து.
என் நம்பி வந்த இந்த பிராமண கூட்டத்திற்கு எப்படி உணவளிப்பது எங்களுக்கு புரியவில்லை.
ஆ கூட்டத்திற்கு எப்படி உணவளிப்பது ஒன்றும் புரியவில்லையே.
ஒரு வழிவகை செய்யுங்கள் சுவாமி என்று தெரிவித்த போது, அப்படியானால் உனக்காக இல்லை என்றாலும் இந்த பிராமண கூட்டத்திற்காகவும் நீ உன்னுடைய நல்ல உள்ளத்திற்காகவும் தர்ம குணத்திற்காகவும் ஒரே ஒரு உபாயம் செய்கிறேன் அப்படி என்று ஒரு அட்சய பாத்திரத்தை கொடுத்தார்.
ஆ ஆமா ஆ ஆமா கூட்டத்திற்காகவும் உள்ளத்திற்காகவும் ஆ ஒரு உபாயம். ஆ அச்சே பாத்திரத்தை.
தர்மா, இந்த அட்சய பாத்திரம் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் வரும்.
ஆ ஆ ஆ அச்சே பாத்திரத்திலே ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு தான் வரும்.
எப்படியோ
அப்படி என்று கூறிய பகவான் உரைத்தார். அதை நீங்கள் கேட்டீர்.
ஆனால் அந்த ஒருவேளை உணவும் நீங்கள் ஆறு தரத்தாரும் உண்ணக்கூடாது.
ஆ உணவும் நீங்க புசிக்க கூடாது.
இவன் நம்பி வந்தாங்க பாரு, இந்த பிராமண பொறுத்து மட்டும்தான் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும்.
ஆ, நீங்க ஆறு தரத்தாரும் இந்த காயத்தை இருக்குமான காய்கனியை புசித்து துணை அருந்து வட்டாமலை வழங்கி வாருங்கள் என் தெரிவிக்க ஆ தன்மையோடு அச்ச பாத்திரத்தை கொண்டு இந்த பிராமண பொறுத்தெல்லாம் பசியாங்கி விட்டு தினந்தோறும் எனக்கும் என் அண்ணா வீமாட்சிக்கும் ஆள் ஒரு திசையா போறது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆஹா ஆ ஆ கொண்டு ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆஹா ஆ ஆமா கிடைக்கும்.
ஏன் அந்த காட்டுக்கு போனா கொய்யா பழம் கிடைக்கும், இந்த காட்டுக்கு போனா ஆறுகாய் கிடைக்கும்
ஆ இவங்க கையில போனா இவங்க கையில போனா வாழைப்பழம் கிடைக்கும். இவங்க கையில போனா பலாப்பழம் கிடைக்கும்.
அப்படின்னு ஆள் ஒரு திசையா போறது.
ஆ ஆ ஆமா.
கனிகளை கொண்டு வந்து ஆறு தரத்தாரும் பகிர்ந்து உண்ணுவோம்.
ஆ பகிர்ந்து உண்ணுவது.
இப்படியாகவே இப்போது ஆறா வனத்தில் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆமா.
இதுவோ காமிக வனம்.
ஆ காமிக வனம்.
இந்த காமிக வனத்திலே யாதொரு குறை வராது.
ஆ ஆ ஆ ஆமா.
ஏன் எல்லாரும் ஆறுதல் சொல்லலாம். இந்த திரௌபதி அம்மாவுக்கு மட்டும் என்னால் ஆறுதல் சொல்லவே முடியல.
ஆ எப்படி சொல்ல முடியும்?
எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் தலைவரி குலத்தோடு எந்த செடி எந்த பக்கம் திரும்பி பாரு, ஒரு செடி உட்காந்து அது மாட்டும் அழுது நடக்கும்.
பாவங்க. ஆ ஆ ஆனா ஏங்க அவங்க பிறந்தது நாடு.
ம்
அவங்க காடு கண்ணால கூட காட்டை கண்ணால கூட பார்த்து கிடையாது அவங்க.
பூ முடிக்கத்தாதி, பொட்டு வைக்கத்தாதி, இப்படியாகவே சிகை அலங்காரம் செய்ய தாதி என்று லட்சோபலட்ச தாதிமார சூழ்ந்திருக்க எப்படியோ இருந்தாங்க.
சாரி. ம் ஆ அவங்க எப்பேற்பட்ட இடம். ஆ ஆ முடித்து நீங்க போய் வில்ல வளைச்சா ஆ ஆமா முடியல, ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆனால் எங்களை திருமணம் முடித்து படாத துன்பம் பட்டு வருகிறார்கள். மனசுக்கு ஆறுதல் சொல்ல முடியல, தேர்தல் சொல்ல முடியல, எதுவும் பேசவும் முடியல. அந்த மாதிரி நம்ம நம்ம என்ன சொல்ல முடியும்?
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆஹா முடிஞ்சு போச்சுனா.
இப்படியாகவே இந்த ஆற வனத்திலே இன்னும் வாழ்ந்து வருகிறோம். இன்னும் இன்னும் இருப்பதோ ஆறு வனவாசம், ஒன்று அக்கிரவாசம். இந்த ஏழு முடிந்து விட்டால் நாம் நாட்டை எடுத்து மீண்டும் சுகவாய் வாழப் போகிறோம்.
ஆ ஆ அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா,
ஆ நான் எங்க நான் இந்த விளக்கெல்லாம் தெரியுதுங்க.
இப்போ விளக்கம் புரியுதா?
சுபோஜயம் இந்த இளங்காடு நகரத்திலே இருக்க மரியான ஆ லோகேஷ் ஆ லோகேஷ் மணி என்று சொல்லக்கூடிய மணிதானா?
கோகுல் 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 கோகுல்
மணி ஆ கோகுல் கோகுல் மணி என்று சொல்லக்கூடிய இருவரும் சேர்ந்து எமக்காக வேண்டி நேற்று ஒரு ஐநூத்தி ஒரு ரூபாய், இன்று ஒரு ஐநூத்தி ஒரு ரூபாய் சுபோஜயம்.
கோகுல்.
ஆ காசு பொறுமையா தருவாங்க. அப்புறமா அவங்க சொல்ல சொல்லிக்கிறாங்க, சொல்லிவிடுவோம், அப்புறமா தருவாங்க.
ஏ சிசையா, இப்படியாகவே என் சுய உருவத்தை விடுத்து இந்த உருவத்தோடு இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஆமா, எங்கிருந்து வர நீ?
ஆ நானா தாத்தா வந்துக்கிறாரு.
அப்படியா? போய் சொல்லிட்டு ஓடு வந்துருன்னு.